தயவு செஞ்சு பவழத்துல வந்துட்டு நிறைய வெரைட்டி இருக்கு, இமிட்டேஷன்லாம் வாங்கிடாதீங்க தயவு செஞ்சு. இந்த மண் பவழம்லாம் நூறு இரநூறு ஐநூறுக்குலாம் இப்போ வாங்கிடாதீங்க. கொஞ்சம் இத்தாலி பவழம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஒரு சின்ன பழம் இத்தாலி பழம் நீங்க வாங்க போனீங்கன்னா கூட ஒரு ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் வந்துடும். ஜப்பான் பவழம்லாம் வேணாம், ஜப்பான் பவழம்லாம் மூவாயிரம் ரூபா அஞ்சாயிரம் ரூபா ஒரு பவழம். ஆனா இத்தாலி பவழம் போடுங்க நீங்க. அதுக்குன்னு இந்த தாய்வான்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இப்ப நானே தாய்வான் கொடுக்குறேன், ஏன்னா கஸ்டமர் சார் பரவாயில்ல சார் எனக்கு பேருக்கு தான் வேலை செய்யும், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் தாய்வான் பவழம்லாம் வேலை செய்யும். ஆனா இத்தாலி பவழம்லாம் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும் உங்களுக்கு. ஸோ அந்த மண் பவழம்லாம் வாங்கிடாதீங்க தயவு செஞ்சு. ஸோ போட்டிங்கன்னா நல்லதா போடுங்க நீங்க பவழம். இப்போ எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் சார் பவழத்துக்கு பதில் நாங்கள் வந்துட்டு ரெட் ஜாஸ்பர் போடலாமே அதே போல இருக்கு அப்படின்னு. கிடையாது, பவழத்துக்கு வந்துட்டு சப்ஸ்டியூட் எல்லாம் கிடையாது. ஸோ பவழத்துக்கு வந்துட்டு நீங்கள் பவழமே போடுறதா, அதுக்கு பதில் நீங்கள் பேசாமல் தாய்வான் பவழம் யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். என்னால் அஃபோர்டபுள்னா தாய்வான் வேலை செய்யும், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வேலை செய்யும். ஸோ ஏன் அப்படின்னீங்கன்னா அது வந்துட்டு இயற்கையாக வர்றது தான் தாய்வான். ஏன்னா வந்துட்டு அது ஒரு கட்டையிலேருந்து கட் பண்ணி இவங்க கலர் ஊட்டி கொடுக்குறாங்க, அவ்வளோதான். ஸோ அதுவும் வந்துட்டு நேச்சுரல் தான். ஆனால் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் அந்த பவழம் வேலை செய்யும். பெஸ்ட் பவழத்தில் இத்தாலி பவழம் பெஸ்ட், அஃபோர்டபுள், எல்லாராலையும் வாங்க முடியுது. இப்போ ஜப்பான் பவழம் நம்ம ஓல்டு இந்தியன் பவழம்லாம் வாங்க முடியாது, வெரி எக்ஸ்பென்சிவ். ஸோ இத்தாலி வாங்கி போட ட்ரை பண்ணுங்க. பவழத்தோட மகிமை இதுதான் உங்களுக்கு. அதுக்கு அடுத்து நம்ம என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ராஜா ராணி மந்திரி கிந்திரி எல்லாம் வந்துட்டோம். இப்போ ராஜா ராணி மந்திரி எல்லாமே வீட்டுல இருந்தாலும் முக்கியமான மனித சந்தோஷத்துக்கு என்ன வேணும்? பணம் தான் வேணும் உங்களுக்கு. அப்ப பணத்துக்கு அந்த இடத்துல யாரு? தொழில் ஸ்தானம். சார் தொழில் மட்டும் கிடைச்சா போருமா, பணம் வேணாமா? இதுக்கு யார் அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் தான் அதிபதி உங்களுக்கு. அப்ப அந்த குருக்கு யாரை நீங்க பிடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஹ் குரு தட்சிணாமூர்த்தி அன்னைக்கு அது ஒரு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. குருவும் தட்சிணாமூர்த்தியும் ஒன்னான் கிடையாது. குரு வேற தட்சிணாமூர்த்தி வேற. நீங்க குரு பகவானே கெட்டிமா பிடிங்க. தட்சிணாமூர்த்தியை பிடிக்கனால உங்களுக்கு பலன் கிடைக்காதுன்னு இல்லை, ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். குரு பகவானே பிடிச்சிங்கன்னா நூறு பர்சன்ட் பலன் கொடுத்துருவாரு உங்களுக்கு. அதே போல குருக்கு எது உகந்தது அப்படின்னீங்கன்னா சஃபயர், எல்லோ சஃபயர் உங்களுக்கு பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, வேலை மாற்றம். அதே போல வந்துட்டு மனிதனை வந்துட்டு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சிந்திக்கக்கூடிய திறனை யார் கொடுப்பார்?